மாதிரி உண்மையான ஆன்மீகத்தை உருவாக்கணும். பொய்யான ஆன்மீகத்தை தெரு தெருவா பிச்சை எடுத்து கேவலப்படுத்துறாங்க. 10 பேர் போய் பிச்சை எடுத்து கேவலப்படுத்துறாங்க. ஒரு காலத்துல சாம்பிராணி காட்டுறேன்னு சொல்லி வந்து 10 ரூபா 15 ரூபா 5 ரூபா கொடுப்பாங்க. இப்ப எல்லாருமே ரவுடித்தனம் பண்ணி நான் அகோரி, நான் அந்த சாமியாரு, இந்த சாமியாரு, எனக்கு 1000 ரூபா கொடுக்கல உன்னை கொன்றுவேன், செய்வனை கொன்றுவேன்னு சொல்றான். மைய மந்திரம்லாம் பொய். ஆனா வித்தை காட்டி எவ்வளவு காலம் வாழலாம்? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானும் நன்னையும் தமக்கு பிற்பகல் தாமே வரும். நல்லது செய், கெட்டது செஞ்சேன்னு உனக்கே வந்து உன் குடும்பம் அழிய காரணம் என்னன்னா நீ செஞ்ச காரியம் நல்லது செஞ்சா நல்லது வரும், கெட்டது செஞ்சா கெட்டது. வினை விதைத்தவன் வினை வைப்பான், தினை விதைத்தவன் நினைப்பான். நல்லது பேசினா நல்லது நடக்கும். அன்பே சிவம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நாடு நகரங்களுக்கு ஒழுக்கமா போனீங்கன்னா ஒழுக்கமா இருக்கணும். முடிஞ்சா உதவி செய், இல்லைன்னா நீ கையை இருந்தனால் பிச்சை கொடுத்தா தர்மம் தர்மம் பண்ணு. ஒற்றுமையாரு, எல்லோரும் நல்லா இருக்கு. அன்பு காட்டு. இந்தியா என்னுடைய தாய் நாடு. இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்த சகோதர சகோதரர் நினைச்சிட்டு எவன் அசர்வா எவன் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சா உன் குடும்பம் அழிஞ்சு போயிரும், நாசமா போயிரும், நல்லா இருக்க மாட்டேன். அன்பே சிவம், அன்பே சிவம். வாயில நல்ல வார்த்தை சொல்ல நினைக்கிறேன், ஆனா செய்ய வேண்டிய காரியம் தப்பு தப்பா பண்றதுனால வேதனையா இருக்கு. பஸ்ல வர முடியல, ட்ரெயின்ல வர முடியல. சாமியார் செய்யற அக்கிரமத்தை நல்லவங்களே கெட்ட பேர் எடுக்க வைக்கிறாங்க. தேவையில்லாத சண்டைகள் போடுறாங்க. குடிச்சிட்டு வந்து அக்கிரமம் பண்றான். உண்மையே இல்ல. உண்மையானவங்களுக்கு காலம் இல்ல, இடம் கொடுக்க மாட்டேங்கிறான். காலை தூக்கி நிக்கிறான். வேணா பாருங்க, செல்லுல வண்டியில காலை தூக்கிறான், அவன்கிட்ட கண்டக்டர் பேச முடியாது. உண்மையான ஆளை கஞ்சா வச்சிருக்கா, தண்ணி வச்சிருக்கான்னு கேவலப்படுத்துறாங்க. இந்நிலை மாறணும். அன்பே சிவம், அன்பே சிவம். மீண்டும் சந்தி.
சிவாய் நம்ம maignana siddhar kudil சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.